Hi all, welcome. எங்கே போயிட்டு வரேன்னா, எங்கள் வீட்டில் இன்றைக்கி சிலிண்டர் தீர்ந்து போச்சு. ஹோட்டலில் போய் குஸ்கா வாங்கிட்டு வரேன். பிளெயின் குஸ்கா மூணாவது மாடியில் இருக்குது. அதனால் போய் வாங்கிட்டு மேலே ஸ்டெப்பில் வரும்போது வீடியோ எடுத்து ஸ்பீடாக வச்சுருக்கிறேன். அதனால் அப்படி இருக்குது. வாங்க, பிளெயின் குஸ்காவை கிரேவியெல்லாம் அந்த குருமாலாம் காலியாயிடுச்சாம்மா. ஒரு கையில் மொபைல் பிடிச்சிட்டே ஓப்பன் பண்ணுறதுனால வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. ஓப்பன் பண்ணியாச்சு. டொன் டொடெங். பார்த்தீங்களா? எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நல்லா தான் இருந்துச்சு. அப்பளம் வேறு வழி இல்லை, என்ன பண்ணுறது? லேட்டாக போயிட்டேன் நான். ஹோட்டலில் வாங்குவோமா வேண்டாமா யோசிச்சே லேட்டாகிடுச்சு. நான் போனது வந்து சாம்பார், ரசம், பொரியல் இருக்கும்னு எதிர்பார்த்து போனேன். ஆனால் இல்லை, குஸ்கா தான் இருந்துச்சு. ஓகே, கிடச்ச வரைக்கும் பரவாயில்ல. பசிக்கும்ல, எனக்கு வயிறு பசிக்கும்ல, அதனால தான். சரி, 60 ரூபா குஸ்கா. முட்டை இல்லை, ஒன்றும் இல்லை, என்ன பண்ணுறது? பாய் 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 பாய்.